சினிமாவில் நடிப்பதற்கு முன் சூப்பர் ஸ்டாருடன் நட்பில் இருந்த trisha பலருக்கும் தெரியாத ரகசியம். தென்னிந்திய சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக இருப்பவர் trisha. இவர் விஜய், அஜித், சூர்யா, maheshbabu, கமல், சிரஞ்சீவி உள்ளிட்ட பல முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடியாக நடித்துள்ளார். 42 வயதை எட்டிய trisha இன்று பிஸியான நடிகையாக வலம் வருகிறார். மேலும் அதிக சம்பளம் வாங்கும் தென்னிந்திய நடிகைகளில் இவரும் ஒருவர். இவர் நடிப்பில் சூர்யா 45 திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்நிலையில் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் maheshbabu குறித்து பல ஆண்டுகளுக்கு முன் அளித்த பேட்டி ஒன்றில் trisha கூறிய விஷயம் தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. இதில் மகேஷ் எனக்கு மிகவும் பிடித்த நடிகரில் ஒருவர். அத்தகைய பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் அவர் மிகவும் மரியாதை கொடுப்பார். பலருக்கும் தெரியாத விஷயம் என்னவென்றால் மகேஷை எனக்கு நீண்ட காலமாக தெரியும். maheshbabu தனது கல்லூரி நாட்களில் சென்னையில் இருந்தார். எங்கள் இருவருக்கும் பொதுவான நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் மூலம்தான் மகேஷுடன் எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது. அப்போது நாங்கள் நடிகர்களாக வருவோம் என்று எனக்கு தெரியாது. அது வெறும் ஹாய் பாய் நட்பு மட்டுமே என கூறியுள்ளார்.